Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகண்ட சாம்ராஜ்ய யோகம் பெறும் லக்னங்கள் பற்றி வாருங்கள் பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு கிரகங்கள், லக்னங்கள், ராசிகள் இணையும் தன்மையை யோகம் என சொல்லுவார்கள். அந்த வகையில் யோகத்தை தரக்கூடிய அகண்ட சாம்ராஜ்ய யோகம் எப்படி உருவாகும், அதனால் என்ன பலன்கள் என்பதை ஜோதிடம் குறித்த இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்ப்போம். அகண்ட சாம்ராஜ்ய யோகம் பெறும் லக்னங்கள், அதாவது அகண்ட சாம்ராஜ்யமானது பெரும் பொருள், நிலம், அதிகாரம், புகழ் என அனைத்தையுமே தரக்கூடியது. மன்னருக்கு நிகரான வாழ்க்கையை அமைத்து தரக்கூடியதும் தான். தான் சார்ந்த துறையில் உச்சத்தை பெறக்கூடிய யோகத்தும் தருவதுதான் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம். இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் ஒருவரது ஜாதகத்தில் உருவாக வேண்டுமெனில் குரு பகவான் கேந்திரம் மற்றும் மறு திரிகோண அதிபதியாக வர வேண்டும். அதாவது குரு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவோ அல்லது ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவோ வாழ்ந்தால்தான் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் உருவாகும். இந்த யோகத்தில் குரு பகவான் நல்ல பலன்களை தருவார் என்பதில் சந்தேகமில்லை. பெயர், புகழ், செல்வாக்கு என அந்தஸ்துடன் வாழக்கூடிய பலன்களை வாரி வழங்கக்கூடிய யோகமாக இது கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகமானது நான்கு லக்னக்காரர்களுக்கு உருவாகும் என சொல்லப்பட்டுள்ளது. அது எந்த லக்னம் என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு பகவானானவர் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கும்போது இந்த லக்னக்காரங்களுக்கு அகண்ட சாம்ராஜ்ய யோகம் உருவாகும். சிம்ம லக்னக்காரர்களுக்கு சிம்மம், விருச்சகம், கும்பம், ரிஷபம் ஆகிய இடங்களில் குரு பகவான் இருக்க வேண்டும். அது போன்ற சமயங்களில் இந்த யோகம் சிம்ம லக்னக்காரர்களுக்கு உருவாகும். விருச்சக லக்னக்காரர்களுக்கு விருச்சகம், கும்பம், சிம்மம் ஆகிய ராசிகளில் ஏதாவது ஒரு இடத்தில் குரு பகவான் இருக்க வேண்டும். அந்த சமயத்தில் இந்த யோகம் உருவாகும். அதே போல மீன லக்னக்காரர்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு ராசிகளில் ஏதாவது ஒரு இடத்தில் குரு பகவான் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் வேளையில் இந்த மீன லக்னக்காரர்களுக்கும் அகண்ட சாம்ராஜ் யோகம் உருவாகும். இந்த அகண்ட சாம்ராஜ் யோகம் உருவான லக்னக்காரர்களை தனாதிபதியாகவும் பாக்கிய அதிபதியாகவும் ஜாதகத்தில் உச்சம் பெற்று இருப்பார்கள். அது மட்டுமின்றி இவர்கள் அடக்கியாலும் யோகம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்பட்ட பொதுவான தகவல்களின்படி தொகுக்கப்பட்டதுதான் இந்த வீடியோ. அவரவரின் கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இதிலும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.